Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எனது பேர் தான் வந்து சரத்து. நான் வந்து ஒப்பாரி பாடல் பண்ணிகிட்டு இருக்கேன். எனது ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சாவல்பண்டி கிராமம். இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா பத்து மாதம் சுமந்து ஒரு மகனை பெற்றெடுப்பாங்க. ஏதோ ஒரு விபத்தில் அந்த மகன் இறந்துடுவாங்க. அதை பற்றி எப்படி ஒரு ஒப்பாரி பாடலாம், அழுவ வைக்கலாம், கதறி ஒப்பாரி எப்படி பாடலாம்னு சொல்லிட்டு நான் பாடி காமிக்கிறேன், பாருங்கள். மகனே உனக்கு எட்டு ரூபாய் எட்ட நாடா, மகனே உனக்கு எட்டு ரூபாய் எட்ட நாடா, நான் வளர்த்தெடுத்த என் மகனே உனக்கு எதுக்கு ஒரு பள்ளிக்கூடம்? மகனே உனக்கு எட்டு ரூபாய் எட்ட நாடா, அட நான் வளர்த்த என் செல்லமே உனக்கு எதுக்கு ஒரு பள்ளிக்கூடம்? ஐயோ எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்தாய், அண்ணானிக்கு அந்த எழுத ஒரு புள்ள இருந்தாய், நான் வளர்த்தெடுத்த என் மகனே எனக்கு அந்த எழுத்தாளிய தேடுவேனா? என் ராஜா எனக்கு எழுத ஒரு புள்ள இருந்தாய், நான் வளர்த்தெடுத்த என் சாமி இன்னைக்கு அந்த எழுத்தாளிய தேடுவேணும். மகனே உனக்கு பத்து ரூபா பத்த நடா, பத்து ரூபா பத்த நடா, என் பாசக்கார என் மகனே உனக்கு பக்கத்தில பள்ளிக்கூடம். மகனே உனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்தா, படிக்க ஒரு புள்ள இருந்தா, நான் வளர்த்தெடுத்த என் செல்லமே எனக்கு அந்த படிப்பாளிய தேடு வேணும். ஐயோ எனக்கு படிக்க ஒரு புள்ள இருந்தா, நான் வளர்த்தெடுத்த என் மகனே எனக்கு அந்த படிப்பாளிய தேடு வேணும். ஐயோ எங்களுக்கு வடக்க மழையும் பெய்யும் அண்ணா, எனக்கு வடக்க மழையும் பெய்யும், அட நான் வளர்த்த என் சாமி நம்ம வீட்டு வாசலில வெள்ள வரும். என் ராஜா இந்த வீட்டு வாசலில தண்ணி கட்டு, அட நான் வளர்த்த என் செல்ல மகனே எனக்கு வகையான ஒரு புள்ள இல்லை. மகனே நம்ம வீட்டு வாசலில தண்ணி கட்டு, வாசலில தண்ணி கட்டு, அட நான் வளர்த்த என் செல்லமே எனக்கு வகையான புள்ள இல்லை.
மகனே எனக்கு தெருக்க மழையும் பெய்யும், தெருக்க மழையும் பெய்யும். நான் முன்னூறு நாள் சுமந்து பெத்தெடுத்த என் மகனே நம்ம விட்டு தெருவினில வெல்ல வரும். ஐயோ எனக்கு தெருவினில தண்ணி கட்டு, தெருவினில தண்ணி கட்டு. அட நான் வளர்த்த என் முத்து மகனே எனக்கு தெளிவான ஒரு புள்ள இல்ல. என் ராஜா இந்த விட்டு தெருவினில தண்ணி கட்டு, நான் வளர்த்தெடுத்த என் மகனே எனக்கு தெளிவான ஒரு புள்ள இல்ல. மகனே உனக்கு நான் காஞ்ச கரும்பு வெட்டிய, உன்னை வளர்த்த தாயி நானே காஞ்ச கரும்பு வெட்டிய. ஆனா நான் வளர்த்த என் பாசக்கரையின் மகனே உனக்கு நான் கஷ்டப்பட்டு வீடு கட்டிய. மகனே எனக்கு இந்த கஷ்டப்பட்ட வீட்டினில, மகனே எனக்கு இந்த கஷ்டப்பட்ட வீட்டினில நான் வளர்த்தெடுத்த என் மகனே நீங்க காலமுள்ளா வாழலையே. மகனே எனக்கு இந்த கஷ்டப்பட்ட வீட்டினில என் குறையெழுத்து நான் வளர்த்த என் செல்ல மகனே நீங்க காலம் ஃபுல்லா வாழலையே. மகனே உனக்கு நான் மூக்கால மண் எடுத்து, ஐயா உனக்கு நான் மூக்கால மண் எடுத்து நான் வளர்த்தெடுத்த என் மகனே உனக்கு நான் மூணடுக்கு மாடி செய்தேன். மகனே இந்த மூணடுக்கு மாடிக்குள்ள, அன்னைக்கு இந்த மூணடுக்கு மாடிக்குள்ளே நான் வளர்த்தெடுத்த என் மகனே எனக்கு முட்டி போட ஒரு புள்ள இல்லை. ஐயோ இந்த மூணடுக்கு மாடிக்குள்ள நான் வளர்த்தெடுத்த என் பாசக்கார என் மகனே எனக்கு முட்டி போட ஒரு புள்ள இல்லை. மகனே உன்னை நான் பெத்தெடுக்க ஏறாத கோவில் இல்லை, உன்னை வளர்த்தெடுத்த தாயி உன்னை பெத்தெடுக்க நாங்க ஏறாத கோவில் இல்லை. அட நான் வளர்த்த என் செல்ல மகனே, நான் வளர்த்தெடுத்த மகனனுக்கு நான் இறங்காத படியும் இல்லை. என் பாசக்கர மகனே உன்னை நான் பெத்தெடுக்க ஏறாத கோவில் இல்ல, ஏறாத கோவில் இல்லை. அட நான் வளர்த்த பாசக்கர என் செல்லம் என் சாமி நான் இறங்காத படியும் இல்லை. ஐயோ நீக்கு நான் தவமா தவம் இருந்து மகனே, நீக்கு நான் தவமா தவம் இருந்து நான் வளர்த்தெடுத்த என் மகனே, உன்னை வளர்த்த தாய் இங்க மூச்சடிக்கு பெத்தெடுத்த மகனே, நீக்கு நான் தவமா தவம் இருந்து உன்னை வளர்த்த தாய் நானே, ஐயோ உன்னை நான் மூச்சடிக்கு பெத்தெடுத்தேன். ஐயா மகனே, உனக்கு நான் மூணு கலச வாங்கி அந்த திருவண்ணாமலை கோவிலில மகனே உனக்கு நான் மூணு கலச வாங்கியோ அந்த அண்ணாமலையார் கோவிலில என் மகனே உனக்கு நான் மொத கலசம் தீர்த்தம் வாங்கியோ. மகனே நீக்கு எல்லாம் வாங்கினது முத்து வேறோம், மகனே நீக்கு எல்லாம் வாங்கினது முத்து வேறோம். என் பாசக்காரனா வளர்த்தெடுத்த என் வைரமே நீக்கு நீ வாங்கிட்டாடா மோச வரும். ஐயோ நீக்கு எல்லாரும் வாங்கினது முத்து வேறோம். நான் சின்ன சிறு வயசுல நான் வளர்த்தெடுத்த புள்ளைய தோத்த பொண்ணே நான் வாங்கிட்டேன்டா மோச வரும். மகனே உனக்கு நான் நாலு கலச வாங்கியோ, மகனே உனக்கு நான் நாலு கலச வாங்கிய நான் வளர்த்தெடுத்த என் வைரமே உனக்கு நான் நடு கலசம் தீர்த்தம் வாங்கிய. மகனே எல்லாம் வாங்கினது நல்ல வரும். என் பாசக்கர என் சாமி நீ நீ வாங்கிட்டடா நாச வரும். மகனே நீ எல்லாரும் வாங்கினது நல்ல வரும். அந்த திருவண்ணாமலை கொடுமைக்காரன் நாட்டினில நீக்கு எல்லாம் வாங்கினது நல்ல வரும். நான் புள்ள இல்லாத அம்மா இன்னு எம்மானிக்கு நான் வாங்கிட்டேனே ஆசை வரும். மகனே உனக்கு மரக்கால அரிசி இருக்கு, ஐயோ நீக்கு நான் வளர்த்தெடுத்த என் செல்ல மகனுக்கு மரக்கால அரிசி இருக்கு. ஆனா பத்து மாசம் சுமந்து பெத்த என் வைரமே உனக்கு மாலையிட ஒரு நாள் இருக்கு. மகனே உனக்கு நாங்க மரிசி சிரிக்கலடா, ஐயா உனக்கு நான் மரிசி சிரிக்கலடா.
உன்னை வளர்த்தெடுத்த தாய் தந்தை நாங்கோ, நான் வளர்த்த என் மகனை உனக்கு நாங்க மாலையிட்டு பார்க்கலடா. ஐயா உனக்கு நான் அரிசி சிரிக்கலடா, நான் வளர்த்தெடுத்த என் வைரமே உனக்கு நான் மாலையிட்டு பார்க்கலடா. மகனே உனக்கு தட்டில தவிடு இருக்கும், தட்டில தவிடு இருக்கும். நான் வளர்த்தெடுத்த என் மகனுக்கு தாலியிட ஒரு நாள் இருக்கு. மகனே உனக்கு நாங்க தரிசி சிரிக்கலடா, உன்னை வளர்த்த தாய் தந்தை நாங்க தரிசி சிரிக்கலையே. என் பாசக்கார என் செல்லமே உனக்கு நாங்க தாலியிட்டு பார்க்கலடா. ஐயோ உனக்கு நாங்க தரிசி சிரிக்கலண்ணா, நான் வளர்த்தெடுத்த என் வைரமே உனக்கு நாங்க தாலியிட்டு பார்க்கலையே. ஐயோ நீக்கு எங்க கோட்டை இடிஞ்சிடுச்சே, ஐயோ நீக்கு எங்களோட கோட்டை இடிஞ்சிடுச்சே, ஐயோ நீக்கு நான் வளர்த்த கோபுரம் சாஞ்சிடுச்சே. மகனே இங்க ஆலமரம் அசைஞ்சிடுச்சே, நான் வளர்த்தெடுத்த என் பாசக்காரனா பத்து மாசம் சுமந்து பெத்த மகனே இன்னைக்கு நான் வளர்த்த வைர மரம் தூங்கிடுச்சே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள், ஒப்பாரி பாடல் இது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் Love Music சேனலை கனெக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய நம்பர் கீழே கொடுக்குறோம். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் எவ்வளோ தொலைவாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் வந்து நாங்கள் வாசித்து தரோம். இது மட்டும் இல்லை, நாங்கள் பேண்டு செட்டு எல்லாம் செட்டோட பத்து பேர் வருவோம். நீங்கள் நினைக்கிறதோட ரொம்ப எதிர்பார்க்காததோட நாங்கள் செஞ்சு தருவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.